ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். பிப்ரவரி 13ஆம் தேதி வியாழக்கிழமை, பொதுக்காலம் 5ஆம் வாரம். புனித ரிக்ஸி கேத்ரின் அம்மாள் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியிலே பொறுமையோடு இருந்து கடவுளின் ஆசீரை அல்லது வேண்டுதலை பெறுவது எப்படி என்பதை நற்செய்தியிலே கனானிய பெண் நமக்கு உணர்த்துகிறார். ஆண்டவர் அவரின் நம்பிக்கையை சோதிப்பதற்காக அவரை தாழ்த்தி பேசுகின்றார். ஆனால் அப்பெண்மணி பொறுமையோடும் அவர் மீது நம்பிக்கையோடும் பதிலளிக்கின்றார். இந்த பொறுமை நம்மில் பல பேரிடம் இருப்பது கிடையாது. நாம் வேண்டுவது உடனே கிடைக்காவிடில் இறைவனை நாமே இகழ்ந்து பேசுவது உண்டு. எனவே நாம் பொறுமையோடு தாழ்ந்த மனப்பான்மையோடு இறைவன் என்னை அன்பு செய்கிறார், அவருக்கு தெரியும் எதை எப்படி செய்வது என்று நினைத்து நம்மையே ஒப்புக்கொடுக்கும் பொழுது நாமும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படுவோம்.